வேலையும் என்கிட்டயே கொடுக்குறாங்க.
அப்பா இந்தாங்க, எடுத்துக்கோங்கப்பா.
என்னம்மா என்னம்மா இது? என்னது இது?
அம்மா கலர் ஆக்கிறதுக்காக யூடியூப்ல பார்த்து என்னவோ ஸ்பெஷலாக சமைச்சாங்களா, அதை நான் உங்களுக்கு எடுத்துட்டு வந்துட்டேன்ப்பா.
ஆ, எனக்கா?
ம் ம் உங்களுக்காக தான்ப்பா.
எனக்காகவா?
இந்த வீட்டுக்காக வேலை செஞ்சு எப்படி கருத்து போயிருக்கீங்க.
ம்,
நீங்கள் தான்ப்பா இதை சாப்பிடணும்.
சரிம்மா, சாப்பிட்றம்மா. ம் ம் என்னம்மா ரொம்ப கேவலமா இருக்கே.
அம்மா செஞ்சது இப்படி இல்லாமல் வேறு எப்படிப்பா இருக்கும்?
ஆமா, அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கும். சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்.
மிச்சம் வைக்காம சாப்பிட்ருங்கப்பா, அப்போ தான் கலர் ஆயிடுவீங்க.
ம், சாப்பிட்றேம்மா. காலி பண்ணுறேன், கலர் ஆவறேன். ஓகே.
ம்.
ம் ம். ஆஹா, பொண்ணுக்கு நம்ம மேலே எவ்வளோ பாசம். மகள்களை பெற்ற அப்பாக்களுக்கு மட்டும்தான் தெரியும். டயலாக் கூட ரைட்ஸ் அடிச்சிருவானுங்க. ம். ஜெயஸ்ரீ, செமையா இருந்துச்சு போ.
என்னது?
நீ ஏதோ செமையா ஸ்பெஷலாக செஞ்சு வச்சிருந்தியாமே, ஆழி அன்பா எனக்கு எடுத்து வந்து கொடுத்தா சாப்பிட்டுட்டேன். காலைல பாரு, சும்மா அப்படியே கமலஹாசன் மாதிரி கலரா இருப்பேன்.
ஆ, அத நீ சாப்பிட்டியா?
எஸ். ம்.
ஏய், நானே செஞ்சு வச்ச டிஷ்ஷு ஸ்பாயில் ஆயிடுச்சு. இவ்ளோ வெஜிடபிள்ஸ் என்ன பண்றது? சரி, அது குப்பையில போட்டுடலாம் தான் நான் ஆழியா கிட்ட கொடுத்தேன். <laughs> உனக்கு கொடுத்துட்டாளா? என்ன சொன்ன? கமலஹாசன் மாதிரி கலர் ஆக போறியா? வயிறு ஏதாவது கலக்குதா பாரு.
ஆபீஸ்லயாச்சும் என்ன பைத்தியம்னு சொன்னானுங்க. இந்த குடும்பத்துல என்ன பைத்தியமாவே ஆக்கிட்டாங்களே.
எது கொடுத்தாலும் தின்ற வேண்டியது.
வயிறு கலக்க ஆரம்பிச்சிருச்சே.
அம்மா, டயட்ல இருக்கும்போது ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாது. ம் ம். அம்மா, பகல தூங்கக்கூடாது. அம்மா, காலையில் சீக்கிரமாக எழுஞ்சிக்கணும். அம்மா, சுகர் யூஸ் பண்ணக்கூடாது. அம்மா, சால்ட்டும் சாப்பிடக்கூடாது. ரைஸும் சாப்பிடக்கூடாது.
என்ன இப்போ குழம்பு ஊற்றக்கூடாதா?
இல்லை, சீரியல் பார்க்கக்கூடாது.
சீரியல் ஏன்டி பார்க்கக்கூடாது?
இதில் மட்டும் கொஸ்டின் கேட்காதீங்க, சொல்கிறத மட்டும் செய்யுங்க.
ஓ, கடுப்பேத்துறாங்களே.
டேய், என்னடா மார்க் வாங்கியிருக்க? இங்க பார், ஏ பி வாடின்னு போட்டிருக்க, அது சிடிடா.
ஆழியா, நான் கொஞ்சம் ஒல்லியாயிட்டேன்.
ஜே, நீ என்ன புதுசா ஜிம்முக்கு போன மாதிரி ஒரே நாள்ல ஒல்லியாயிட்டோன்ற ஃபீல்ல இருக்க? இத்தனை நாளா ஏறின உடம்பு ஒரே நாள்ல கம்மியாயிருமா என்னப்பா?
அதெல்லாம் கம்மி ஆகும். முதல்ல நீ எனக்கு ஒரு டென் தௌசண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடு.
ஏய், ஃபேமிலியோட எக்ஸ்பென்சஸ்க்கு போன வாரமே டுவெண்ட்டி தௌசண்ட் அனுப்பிட்டேன்ல, அது என்ன எக்ஸ்ட்ரா பத்தாயிரம் ரூபாய்?
அப்பா, உங்களுக்கு கணக்கு தெரியாதா?
கணக்கெல்லாம் தெரியும், உங்க கணக்கு என்ன கொஞ்சம் விலாவரியா சொல்லுங்க.
அம்மாவுக்கு டயட் ஃபுட்டு, காஸ்டியூம்ஸு, எக்யூப்மெண்ட்ஸு இது எல்லாமே வாங்குறதுக்கே பதினெட்டாயிரம் ரூபாய் செலவாயிடுச்சு. இப்போ மீதி இருக்கிறது வெறும் டூ தௌசண்ட் தான்.
டுவெண்ட்டி தௌசண்ட்ல ரெண்டாயிரம் ரூபா தான் இருக்கா?
இதுக்கே வாய் பொழந்தா எப்படி? நாளையிலேருந்து அம்மா ஜும்பா கிளாஸ் போகணும், மெடிடேஷன் கிளாஸ் போகணும், யோகா கிளாஸ் போகணும், இந்த மாதிரி நிறைய கிளாஸ் போகணும்ப்பா. இதுக்கே ஏன் வாயை பொழக்கிறீங்க?
ஜூம்பா கிளாஸா? அங்க டான்ஸ் எல்லாம் ஆடுவாங்களே. இவங்க போடுற கணக்கெல்லாம் பார்த்தா நம்ம டப்பா டான்ஸ் ஆடணும் போல இருக்கே. ஏய், எல்லாம் உன் தப்பு, கலாய்க்கிறியா? ஜெயஸ்ரீ சாரிப்பா. இல்ல, நம்ம சாப்பிடும்போது ஏதோ வாய்க்கு வந்து கலாய்க்கிறதுக்காக குண்டுன்னு சொல்லிட்டேன். ஆனா அந்த ஒரு வார்த்தையை நீங்க இவ்வளோ சீரியஸா எடுத்துக்கிட்டு இவ்வளோ கஷ்டப்படுவீங்க நான் நினைச்சு கூட பார்க்கல. I am really sorry. Sorry. இங்க உருவம்லாம் இங்க பிரச்சனையே இல்லப்பா. உருவம் யாருக்கும் பிரச்சனை இல்லை, உள்ளந்தான் முக்கியம். எங்களுக்கெல்லாம் ஹெல்த்தியா இருக்கல்ல, நீ எங்களை ஹெல்த்தியா பாத்துக்கிறல்ல, அது போதும். இங்க பாரேன், நீ ஃபுல்லா கஷ்டப்பட்ட, ஃபேமிலி எவ்வளோ கஷ்டப்பட தெரியுமா நீ இல்லாம. நீ ஜாலியா இருக்கும்போது நாங்கெல்லாம் ஜாலியா இருந்தோம். நீ ஹெல்த்தியா இரு, எங்களையும் ஹெல்த்தியா பாத்துக்கோ. என்ன சாரிண்ணே.
அப்போ காரு?
காரா? டேய், உன் வயசு பசங்களுக்கெல்லாம் ஆண்டனா ஆடிக்கிட்டே ஒரு ரிமோட் கார் இருக்கும் பாரு, அதுதான் வாங்கி தர முடியும். ஓகேவா?
ஓகே. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ.
என்ன ரிமோட் காருக்கே இவ்வளவு சந்தோஷப்படுறான்? நாம தான் பயந்துட்டோமா?
அப்பா அப்போ ஒன்று இல்லை ரெண்டு எனக்கும்.
அப்ப மொத்தம் ரெண்டா? இல்ல மூணு.
அது யாரு?
நானு மூணு பேரும் ரிமோட் காரை வாங்குறோம், ஒன்னா ரேஸ் ஓட்டுறோம். ஏ!